டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து MUGAVAI TV யை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் நாம் இந்த திருமண பொருத்தத்தை பற்றி நாம் பார்க்கணும். நிறைய கேள்விகள் இருக்குது. இதை பற்றிய வீடியோ நம்ம நிறைய போட்டிருக்கோம். அது எத்தனை பேரை போய் சேர்ந்துச்சு சேரலைன்னு தெரியல. இந்த திருமண வாழ்க்கையில் பத்து பொருத்தமும் பார்த்து இணைப்பது தான் நம்முடைய வழக்கம். அதில் ரச்சு, வேதை, யோனி, கணம், தினம்லாம் ரொம்ப முக்கியமாக பார்ப்போம். அப்படி பார்க்குற இந்த பொருத்தத்தில் சில பேருக்கு பொருத்தமே பார்க்காமல் சேர்க்க முடியுமா அப்படின்னா, நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை இணைத்திருக்கிறோம். அது இணைக்காமல் போனால் பெரிய பாதிப்பை கொண்டு வரும் அப்படிங்கிற ஜாதகங்களை இணைச்சிருக்கோம். எப்படி இந்த ஜாதகங்களை இணைக்க முடிந்தது? பொருத்தம் இல்லைன்னா சொல்லிடுவாங்களே, ரச்சு பொருத்தம் இல்லை அதனால திருமணம் பண்ண முடியாதுன்னே சொல்லி அனுப்பிச்சிருவாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ஜாதகங்கள்ல எனக்கு முதல்ல ஒதுக்கப்பட்டு எல்லா சோதிடர்களும் கைவிடப்பட்டு ஒதுக்கப்பட்ட ஜாதகங்கள் நம்மை நோக்கி வருது. அதுல சில ஜாதகங்களை பார்க்குறோம். ரெண்டு பேரும் மனசார விரும்புகிறாங்க, பொருத்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால அந்த திருமணங்கள் தடைப்படுது. அப்பா அம்மா ஒத்துக்கலை, ஆனால் ரெண்டு பேரும் மனசார விரும்புகிறாங்க, திருமணம் பண்ணி வைக்க முடியலை, திருமணம் தாமதமாகுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொண்ணெல்லாம் திருமணம் பண்ணி போய் அன்னைக்கே திரும்பி வந்துருச்சு. அதனால அந்த வீட்டில் ஏகப்பட்ட மன உளைச்சல்கள் ஏற்படுது. இப்படி நிறைய பேர் ரொம்ப வருத்தத்தோட, என் பிள்ளைக்கு வந்து திருமணம் பண்ண முடியலை, என் பையனுக்கு திருமணம் பண்ண முடியல, சரி இது வந்து உறவு, என்னுடைய அத்தை பொண்ணு மாமா பொண்ணு அல்லது எங்களுடைய வீட்டில் இந்த குழந்தைகளுடைய நிலைகளை எண்ணி பார்க்குற போது ரெண்டு பேரும் விரும்புகிறாங்க, ஆனால் திருமணம் பண்ணி வைக்க முடியல, பிரச்சனை வந்து பொருத்தம் இல்லை அப்படின்னு. இதில் ஒரு விஷயத்தை நம்ம வந்து கையில் எடுத்துட்டோம். சரி, பொருத்தம் இல்லாவிட்டாலும் நான் சொல்லுவேன், ஒன்று ஒன்று மனசார விரும்புகிறாங்க அப்படின்னா அது காந்தர்வ திருமணம், ரச்சு பொருத்தம் பார்க்க வேண்டியதில்லை. இறைவனுடைய சன்னிதானத்தில் வச்சு முருகனுடைய ஆலயத்திலேயோ பெருமாளுடைய ஆலயத்திலேயோ சிவபெருமானுடைய ஆலயத்திலே ஆலயத்திலேயோ வச்சு திருமணத்தை பண்ணிட்டோன்னா அந்த இறைவன் பார்த்துக்குவான். பொருத்தத்தை காரணம் காட்டி அந்த இரண்டு மனசுகளையும் பிரிச்சிட வேண்டாம் அப்படின்னு சொல்லி நிறைய ஜாதகங்களை இணைத்திருக்கிறோம். இது எங்கள் மாமா பொண்ணும் இது அத்தை பையன், பிரிக்க முடியலன்னு அந்த மாமாவும் அழுகிறாரு, அந்த அவருடைய தங்கச்சியும் அண்ணனும் அவ்வளவு அழுகழுகிறாங்க. இது எல்லாம் நாம் ஒரு ஜோதிடங்கிற ஒரு கட்டத்தை வச்சுட்டு பிரித்து விட்டுற முடியுமா? அதுக்கு ஏதாவது மாற்று வழிகள் இருக்கா அப்படின்னா சாதகத்தில் நிறைய வழிகள் இருக்கு. அந்த வழிகள் மூலமாக தான் நூற்றுக்கணக்கான ஜாதகங்களை பொருத்தமில்லாத போதும் இணைத்திருக்கிறோம். அவர்கள் நன்றாகவே இருக்கிறார்கள், குழந்தைகளோடு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அப்படி என்ன செய்தோம், அது வதைபடாமல் இருக்கான்னு முதல்ல பார்க்கிறோம். முதல்ல நம்ம பார்ப்போம், பூரட்டாதி நட்சத்திரத்துல தான் கர்ணன் பிறந்தார். அவர் வதைப்பட்டு இறந்தார், அப்படிதானே? வதைக்கப்பட்டார், கொல்லப்பட்டார் போர்ல. அவர் இறப்பதற்கு காரணம் அர்ஜுனன் தான் வில்லால் கொண்டார் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை, அங்கே கண்ணன் தான் கொன்றார். கண்ணன் தான் அதை சூழ்ச்சி செய்து கர்ணனை வீழ்த்தினார். அங்கே வதைபடை செய்தது கர்ணனை கிருஷ்ண பரமாத்மா தான். இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து எண்ணி வந்தோம்னா கிருஷ்ணர் பிறந்த நட்சத்திரம் எது? ரோஹிணி, ஏழாவது நட்சத்திரம். அது வதை நட்சத்திரமாக வருகிறது அல்லவா? ஆக இந்த வதை நட்சத்திரம் நமக்கு ஆகாது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். திருமணத்துக்கும் அந்த விஷயத்தை கொஞ்சம் ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும். சரி, போர்ல நடந்துருச்சியா, திருமண வாழ்க்கையில யாருக்கு அப்படி நடந்திருக்குன்னா நிறைய ஜாதகங்கள் சொல்லலாம். அதுல உதாரணத்துக்கு பிரபலமான தெய்வங்களுடைய ஜாதகத்தை சொன்னாதான் நம்ம ஏத்துக்குவோம், புரியும். இப்போ ராமபிரானுடைய நட்சத்திரம் புனர்பூசம், சீதாதேவியினுடைய நட்சத்திரம் மகம். அப்ப பெண்ணோட ஜாதகத்திலிருந்து தான் மாப்பிள்ளை ஜாதகத்துக்கு நம்ம கண்டிப்பா வரன் பார்ப்போம், பொருத்தம் பார்ப்போம். அப்படி இந்த நட்சத்திரத்தை வச்சு நம்ம பார்த்தோம் அப்படின்னா மகத்திலிருந்து எண்ணும்போது புனர்பூசம் இருபத்தி ஐந்தாவது நட்சத்திரமா வருது. அப்ப அஞ்சு ரெண்டு ஏழு முதல் நட்சத்திரமா? அப்ப நிச்சயமாக அது ஒரு பெரிய பாதிப்பை சந்தித்திருக்கிறது. உண்மையா இல்லையா? வதை நட்சத்திரம் என்பதனால நமக்கு ராமபிரானை திருமணம் செய்த சீதாதேவி மகிழ்ச்சியாக வாழ்ந்தாரா அப்படின்னா நிறைய வதைப்பட்டிருக்கிறார். சீதைப்படாத துன்பம்னு சொல்லுவாங்க பழமொழியில சொல்லும்போது. மன்னராக வாழ்ந்தார், ராணியாக இருந்தார்னு சொன்னாலும் அவர் அக்கினியில் தன்னை நிரூபிப்பதற்காக அக்கினியில் இறங்கினார்.
தன் கணவனை பிரிந்து காட்டுல கொண்டு விடச்சு விட்டார் ராமர். இந்த மாதிரிலாம் சொல்லிட்டாங்க அப்படின்னு வனவாசம் போயிட்டார், பிரிஞ்சு போயிட்டார். அப்போ இந்த நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரம் வதையாக இருந்ததுனால தானே இதெல்லாம் நடந்தது. இந்த மாதிரி வதை செய்யக்கூடிய நட்சத்திரம் இல்லாமலும் ஜாதக கட்டத்துல நமக்கு எட்டாம் இடத்தை ஆயுள் பாகமாக பார்க்கிறோம். அப்ப திருமண வரன் பொருத்தம் பார்க்கிற போது இவருக்கு எட்டாம் இடத்தை நாம் பார்க்கிறோம். இந்த எட்டுக்கு எட்டாம் இடம் மனைவிக்கு ஆயுள் பாகமாக பார்க்கிறோம். அப்ப இந்த இருவர் ஜாதகத்திலும் ஆயுள் பாகம் பலமாக இருக்கிறதா பார்க்கிறோம். இந்த நட்சத்திரத்துக்கு அந்த நட்சத்திரம் வதைபடாமல் இருக்கிறதா பார்க்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் நீங்க ஆயுளை பார்க்கிற போது ஒருவருடைய ஆயுளை ஒருவர் கொள்ள முடியாது. நிறைய திருமண வாழ்க்கையில சொல்லுவாங்க, ஆயில்ய நட்சத்திரம் மாமியாருக்கு ஆகாது, மூலம் நட்சத்திரம் மாமனாருக்கு ஆகாது. அதுல நிறைய விதிவிலக்குகள் இருக்கு. இந்த மாமியார் மாமனார் அப்படின்னு நினைச்சு பார்த்தோம்னா, ஆயில்ய நட்சத்திரத்துல இருக்கிற பொண்ணை திருமணம் பண்ணிட்டு வந்ததுனால மாமியாருக்கு பிரச்சனை வந்துருச்சான்னா, இதை நம்ம ஒன்று நினைக்கணும். மாமியார்னு சொல்லக்கூடிய மாமியாருடைய ஜாதகத்துல அங்கே அந்த அவர்களுக்கு எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம் பலமாக இருக்கிற போது, அவர் பிறக்கும்போது அவருடைய ஆயுள கடவுள் எழுதிட்டார். இனி வந்து யாரும் வந்து அழிக்க போறதில்லை. இந்த ஆயுள் நட்சத்திரம் வந்து பாதிப்பை ஏற்படுத்த போறதில்லை. ஒரு பெண்ணோட ஜாதகத்துல மாமியாரை குறிக்கக்கூடிய பத்தாம் இடத்தையும் சந்திரனையும் கணக்கில் எடுத்துட்டு நீங்க அதுக்கு எட்டாம் இடத்தை நீங்க கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னாலும் மாமியாருடைய ஆயுள்யம் பலமாக இருக்கிறதா என்பதை தெரிஞ்சிடும். ஆக ஒவ்வொரு கட்டத்திற்கும் இப்போ ஒன்பதாம் இடம் உங்க ஜாதகத்துல உங்க அப்பாவுடைய ஆயுள் பாகம் எப்படின்னா, உங்களுடைய ஒன்பதாம் இடத்துக்கு எட்டாம் இடத்தை பார்த்தீங்கன்னா உங்க அப்பாவுடைய ஆயுள் பாகம் என்னன்னு தெரிஞ்சிடும். உங்க அம்மாவுடைய ஆயுள் பாகம் என்னன்னு தெரியணும்னா உங்கள் ஜாதகத்துல நான்காம் இடத்துக்கு எட்டாம் இடத்தை நீங்க பார்த்தீங்கன்னா உங்க அம்மாவுடைய ஆயுள் பாகம் என்னன்னு தெரிஞ்சிடும். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் ஜாதகத்துல நம்ம ஆய்வு பண்ணிட்டோம்னா இந்த பயம் இருக்காது. பயத்தை நம்பி நாம ஓட வேண்டியதில்லை. அப்போ இவர்களுக்கு இந்த காந்தர்வ திருமணம், உறவில் திருமணம் மறுக்க முடியல, இதை தடை செய்ய முடியல, பிரிக்க முடியல. சார், அவர்கள் ரெண்டு பேரும் மனசார விரும்பிட்டாங்க.
இங்கே பொருத்தங்கிற விஷயம் தடுக்குது. அந்த அருமையான காதலை, அந்த அற்புதமான ஜோடிகளை பிரிப்பதற்கு நாம் யார்? இறைவன் ஒரு கணக்கை போட்டு வைத்திருக்கிறார். பொருத்தம் இல்லை என்பதை பார்த்துனீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் மனசார விரும்பிட்டாங்கன்னா பொருத்தத்தை ஒரு காரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். வதை நட்சத்திரம் தடுக்கவில்லையா? சூப்பர். வதையாளின்னா ரொம்ப நல்லது. ரெண்டு பேருக்கும் ஜாதக கட்டத்தில் ஆயுள் பாகம் நல்லா இருக்கா? சிறப்பு. இதையும் விட இருவரும் மனசார விரும்புகிறாங்க, பிரிக்க முடியாது, வேண்டாம் சார், சந்தோஷமா சேர்த்து வைங்க. நல்ல காலகட்டத்தில் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தையினுடைய நேரங்காலமும் அப்பா அம்மாவை சிறப்பாக கொண்டு போகும். அப்படி போனாதான் அந்த வாழ்க்கை இனிமையாக இருக்கும். ஏதோ ஒரு சின்ன சின்ன காரணங்களுக்காக நம் ஜாதகத்தில் எத்தனை விதிவிலக்குகள் இருக்கு, அந்த விதிவிலக்கினுடைய முறைகளை கையாளுங்க. மூணு பொருத்தம் இருக்கக்கூடியவர்களை எத்தனை பேரை நான் சேர்த்திருக்கிறேன். நான்கு பொருத்தம், மூணு பொருத்தம், ரச்சு பொருத்தம் இல்லை, கணப்பொருத்தம் இல்லை, யோனி பொருத்தம் இல்லை, இவர்களுக்கெல்லாம் வதை நட்சத்திரமாக இல்லாத போது, ஜாதகப்படி அவர்களை பாதிப்பு தராத அளவிற்கு இருக்கிற போது, அவர்கள் இருவர்களுடைய ஜாதக கட்டங்களும் ஆயுள் பாகம் பலமாக இருக்கிற போது, இதை பொருட்டாக எண்ணாமல் கண்டிப்பாக சேர்க்கலாம். கண்டிப்பாக அப்படி ஒதுக்கப்பட்ட, உதாசீனப்படுத்தப்பட்ட நூறு ஜாதகங்களை சேர்த்திருக்கிறோம். மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் குழந்தை குட்டிகளோடு. ஆக எல்லாவற்றிற்கும் ஒரு கதவு அடைக்கப்பட்டால் மற்றொரு கதவு திறக்கப்படும். ஒரு நிலையில ஒரு பொருத்தம் இல்லைன்னா இன்னொரு நிலையை கடவுள் அந்த ஜாதக கட்டத்திலே உருவாக்கி இருப்பார். அதை கவனமா பார்த்தோம்னா திருமண பொருத்தத்தில் குளறுபடியோ மன வருத்தங்களோ பிரச்சனைகளையோ உருவாக்காமல் நல்ல நேரத்துல இணையக்கூடிய ஜோடிகளை சந்தோஷமாக இரு வீட்டாரும் மகிழ்ச்சியோடு செய்யக்கூடிய திருமணத்துல இந்த பொருத்தங்கிற ஏதாவது ஒரு விஷயத்தை வைத்து அதை ஆராய்ந்து பார்க்காமல் மனசுக்குள்ள சலனத்தை, வருத்தத்தை ஏற்படுத்த வேண்டாம். திருமணம் பண்ணணும்னு விரும்பி பண்ணக்கூடியவர்களை அவங்க அப்பா அம்மாவும் சம்மதிக்கிறாங்க, இந்த ரெண்டு பேருமே மனசார லவ் பண்றாங்க, விரும்புறாங்க அப்படிங்கிற போது அவர்களுக்கு பொருத்தத்தை மட்டும் பார்க்காதீங்க. பொருத்தம் இல்லை மூணு தான் இருக்குன்னு சொல்லி வெளியே போக சொல்லிடாதீங்க. அவங்களுடைய ஆயுளை பாருங்கள், மற்ற இடத்த பார்த்து சேர்த்து வைங்க. நன்றி, வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.